அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு சுட்ட கத்திரிக்காய் கொஜ்ஜு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 3 பெரிய கத்திரிக்காய் வந்து வாங்கியிருக்கேன். அதில் எண்ணெயை தடவி இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் தடவியாச்சு. இப்போ வந்து இந்த அடுப்பில் வச்சு சுட்டு கொள்ளலாம். இந்த அடுப்பில் வச்சது நல்லா சுட்டுருச்சு. இதில் ஒன்று வச்சுருக்கேன், இந்த அடுப்பில் ஒன்று வச்சுருக்கேன். 3 கத்திரிக்காய். இப்போ கத்திரிக்காயை நல்லா சுட்டாச்சு. தக்காளியும் ரெண்டையும் நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த தோலை வந்து நம்ம பிரித்து எடுக்கணும். இப்போ எல்லாத்தையும் உரிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ தோலெல்லாம் நல்லா உரிச்சுட்டு இதை கழுவிட்டு வந்துட்டேன். இதை வந்து இந்த மேக்ஸு இதை வச்சு நல்லா மசிச்சுக்கிறணும். கையில் மசிச்சா கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ மசிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காயும் தக்காளியவும் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், 5-6 வத்தல் ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கு. இந்த ஸ்டேஜில் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசிச்சு வச்ச கத்திரிக்காயும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் வந்து இந்த கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் சுட்ட கொஜ்ஜு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.